இன்னைக்கு நம்ம மாணவர்கள் எங்க இருக்காங்க? உலகம் பூரா இன்னைக்கு தமிழர் இருக்கான். நூத்தி இருபத்தி ஏழு நாடுகள்ல தமிழர் இன்றைக்கு வேலைக்கு சென்றிருக்கிறார். எதை வச்சு ஹிந்தி படிச்சுட்டா போனா ஹிந்திக்காரன் எத்தனை ஊர்ல இருக்கான்? நல்லா யோசிச்சு பாருங்கள். நமக்கு தேவை ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருக்க வேண்டும். தாய்மொழி கல்விதான் சிறந்த கல்வி. தாய்மொழியில் படித்தால்தான் ஒவ்வொருவருக்கும் நன்கு புரிந்து படிப்பார்கள். இன்றைக்கு ஆராய்ச்சியில் உலக அளவில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிறுவனங்களில் யார் கோலோச்சிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் தமிழர்கள் தான். ஒரு சின்ன உதாரணத்தை என்னோட அனுபவத்தில் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு தமிழக அரசின் சார்பாக விவசாயத்துறை சார்பாக சென்றிருந்தோம். அப்ப போ அப்போது போகும்போது ஹிந்தி படிச்சா ஹிந்திக்காரன் நமக்கு வேலை தர போறாங்க, அங்கேயே வேலை இல்லாம இங்க வர்றான். நம்ம ஆளுங்க இங்கிலீஷை படிச்சுட்டு உலகம் பூரா இருக்கான். இன்னைக்கு தேவை என்ன? இன்னைக்கு உலகத்தில் அதிக நாடுகள் பேசுகின்ற போது இங்கிலீஷ் இங்கிலீஷ் இருந்துச்சுன்னா இன்னைக்கு எங்க வேணாலும் போய் பொழைச்சிக்கலாம். தமிழ் இருந்துச்சுன்னா நம்ம பாடத்தை நல்லா தெளிவா புரிஞ்சு படிக்கலாம். புரிந்து படித்தால்தான் ஆராய்ச்சி படிப்புகள் போன்ற உயர்கல்விகளை படிக்க முடியும். சாதாரண தமிழர்கள் ஒரு தன்மானத்தோடு வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த இயக்கங்கள் தொடர்ந்து இந்த இனத்தையும் இந்த மொழியையும் காக்கக்கூடிய அளவில் இருக்கிறது தான். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறுபத்தி ரெண்டில் எடுத்த பெரிய போராட்டத்தின் காரணமாக அன்றைக்கு அசைக்க முடியாத பிரதமராக ஜவஹர்லால் நேரு இருக்கும் பொழுது இருமொழி கொள்கையை நாங்கள் அமுல்படுத்துகிறோம், உங்களுக்கு நீங்கள் எந்த காலத்திலும் நாங்கள் கட்டாயமாக இந்தியை அமுல்படுத்த மாட்டோம் என்ற உறுதிமொழியை ஜவஹர்லால் நேரு அவர்கள் அன்றைக்கு நமக்கு கொடுத்தார்கள். அந்த உறுதி எல்லாம் மீறி எப்படியாவது திணித்து விட வேண்டும் நினைக்கிறார். நமக்கு அண்ணா கொடுத்த ஐம்பெரும் முழக்கங்கள் தான் நம்மளுக்கு அடிப்படையே. அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி. அந்த தத்துவத்திலிருந்து பிறழாமல் இன்றைக்கு நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் தளபதி அவர்கள் ஒரு கடுமையான ஒரு அறிக்கையை கடந்த காலத்தில் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னார். ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடியை எடுத்து ஒளிய வச்சதுனால எங்க கல்வி நிற்காது, எங்க பிள்ளைங்க கல்வி நிற்காது. அதுக்கு எந்த தியாகத்தையும் செய்து எந்த நிதியையும் ஒதுக்கி எங்கள் மாணவர்களின் கல்வி பாதிக்காத அளவில் இந்த ஆட்சி நடைபெறும், நான் இருக்கும் வரை இந்தி இங்கே உள்ளே நுழைய முடியாது என்று அறிவித்தார்கள். அதே வழியிலேயே எதிர்காலத்திலும் நமக்கு நம்மை வழிநடத்தப் போகின்ற இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய துணை முதல்வர் அவர்களும் அவரை ஒட்டி நமது எப்படி நமது தலைவர்களெல்லாம் எழுபது ஆண்டுகள் காட்டி காத்த மொழியை இனத்தை காக்கின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டது பெரிதல்ல. எல்லாரும் சொன்னது போல தன் உடலை மொழிக்காக தீக்கிரையிட்டு தியாகம் செய்த இனம் தமிழினம். நாட்டுக்காக தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு மொழியை காக்கிறதற்காக கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு பேர் அன்றைக்கு தீக்குளித்திருக்கிறார்கள். அவர்கள் ஒன்றும் பெரிய படித்தவர்கள் அல்ல. இந்த மொழி இன்று வரை வாழ்கிறது என்று சொன்னால் இந்த மொழிக்கு எத்தனையோ பேர் இலக்கணங்கள், இலக்கியங்கள், எவ்வளவோ எழுத்துக்களை எழுதி வைத்து சென்றிருக்கிறார்கள். நம் மொழிக்குள்ள சிறப்பு இவ்வளவு நூல்கள் எந்த மொழியிலும் இல்லை, ஆங்கிலத்தில் கூட கிடையாது. அந்த அளவுக்கு இலக்கண தெரிவு மிக்க ஒரு மொழியை காக்கக்கூடிய வீரர்களாக நாம் ஒவ்வொருவரும் திகழ்வோம் திகழ்வோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டது மட்டுமல்ல, இதை பிரச்சாரமாக நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பங்கு கொண்ட எஃப்எஸ்ஓ அமைப்பை சேர்ந்த அனைவருக்கும் மற்றும் கழக முன்னோடிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சரி, நன்றி நன்றி.